ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Tamil Android பாய்ஸ். கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் சீர்காழிலிருந்து உங்கள் பிரேம். நம்ம எத்தனையோ விஷயங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய அப்ளிகேஷன் நம்ம தினமும் பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே நம்ம எடுக்கக்கூடிய ஃபோட்டோவை என்ன விதமான எடிட்டர் யூஸ் பண்ணி எடிட் பண்ணாலுமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கிது. பட் அது எடுக்கும் போதே அந்த கிளாரிட்டி கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கான அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு மேலே லிங்க் இருக்கும். ஸோ வீடியோ மட்டும் பார்க்குற நண்பர்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா www.tamilandroidboy.in அப்படிங்கிற வெப்சைட் வழியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போது நான் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து ஒரு சூப்பரான கேமரானே சொல்லலாம். இதில் நிறைய ஃபில்டர்ஸ், எஃபெக்ட்ஸு, அந்த நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா குயிக் சுவிட்ச், ஓகேங்களா, சுவிட்ச். இதில் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்க எல்லா கேட்டகரியும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸை குறிக்கும். ஓகே, ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் ரைட் தள்ளி விட்டீங்கன்னா அந்த வீடியோ மோடுக்கு சுவிட்ச் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோ மோடில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் பாருங்கள், எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, விஐபி கேட்டகரி, அதுமாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கேமராவில் இல்லாத விஷயங்களே இல்லைன்னே சொல்லலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இதோ பாருங்கள், கெட்டு. இப்போ மேலே உள்ள ஃப்ரீங்கிற ஆப்ஷன் நான் கொடுக்குறேன். ஸோ இது ஃப்ரீ அப்படிங்கிறதுனால இது டவுன்லோட் ஆகிடும். பாருங்கள், இப்போ டவுன்லோட் ஆனோடனே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதை அப்ளை கொடுத்துருங்க. ஸோ இது எப்படிங்கிறது பார்த்துங்க. இந்த மாரி எஃபெக்ட். இது வந்து ஒரு கலர் எடுத்துட்டு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில், அப்படி இல்லைன்னா இது வந்து ஒரு கார்ட்டூன் மாரியே உங்களுக்கு பிரதிபலிக்குது. ஸோ இந்தமாரி ஆப்ஷன்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இது ஃப்ளாஷ் ஆப்ஷன்ஸ், இந்தமாரி நிறைய ஆப்ஷன் இருக்காங்க. ஃப்ளாஷ் ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிற மாதிரி, ஸோ அந்த மாரி கொடுத்துருக்காங்க. அதேமாரி ஃபோட்டோஸில் பார்ப்போம். ஃபோட்டோஸ்க்கு இந்தமாரி ஆப்ஷன்ஸ் நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது. மேலே உள்ளதை கிளிக் பண்ணிங்கன்னா எஃபெக்ட்ஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அது வழியாக நீங்கள் இன்னும் நிறையா எஃபெக்ட்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிக்காலும் ஸ்டிக்கர்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு 3D அப்படிங்கிற கார்ட்டூன் இமேஜ் பாருங்கள். இதில் நிறைய ஃபில்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதோட சைஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நான் இதை உங்களுக்காக டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் கொண்டு வந்துட்டு இதை உங்களுக்கு டவுன்லோட் பண்ண சொல்லும். ஸோ இந்தமாரி ஆப்ஷன்ஸ் நிறைய ஃபில்டர்ஸ் இதில் இருக்குது. அதேமாரி தீம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும்போது இதுலேயும் எக்கச்சக்க தீம்ஸ் இருக்குது. இதை பாருங்கள், அவங்களே தீம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு கேமரா அப்ளிகேஷன் இல்லாமலே நிறைய விஷயங்கள் இதில் இருக்கிறது அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு தீம் வருது.
நான் அதில் போடவா? அதில் போடவா?
ஓகேங்களா? ஸோ ஃபில்டர்ஸில் பார்த்துட்டோம். அதில் கேட்டகரியை வைஸாக இருக்குது, ஹாட் ஃபில்டர்ஸ் அந்தமாரி ஆப்ஷன்ஸ் இருக்காங்க.
அது நாளைக்கு நாளைக்கு காலைல
பிஐபி. ஸோ பிஐபிங்கிற கேமரா வந்து தனியாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அப்படி இருந்தாலும் இதில் இன்பில்ட்டாக பிஐபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ பிஐபி கேமராவில் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சாலும் ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ ஒதுக்கி ஒரு பிஐபி கேமராவை எடுக்கிறேன்.
ஆ ஆ
எஃபெக்ட் டவுன்லோட் கொடுத்துருக்கேன்.
சரி
ஸோ அதை டவுன்லோட் ஆகுது. ஸோ இதை அப்ளைங்கிறத கொடுக்குறேன்.
சரி.
ஸோ இப்போ இந்த பிஐபி கேமரா வச்சு என்னோட ஃபேஸை நீங்கள் எடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் பேஜ்
ஓகேவா? ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாரி ஆப்ஷன்ஸ் இதில் நிறைய இருக்கிறதுனால இந்த கேமரா வந்து ரொம்ப ஒரு சூப்பரான கேமரானே சொல்லலாம்.
சரி.
இதை நீங்கள் எடிட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. எடுக்கும் போதே உங்களுக்கு எடிட் ஆகிடும். ஸோ இதில் எந்த விதமான கிரிட்டில் எத்தனை ஃபோட்டோஸ் வரணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
வேறு
அதேமாதிரி டைமர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இந்தமாதிரி ஃபேஸ் டிடெக்ஷனையும் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ பியூட்டி ஆன் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரியாக்ஷன், ஒரு எனக்கு ஒரு ஷேட் அடிக்கிற மாரி, வெயிலோட ஷேடு எனக்கு வர மாரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாரி நான் இதை பார்த்தீங்களா மேலே உங்களுக்கு இந்த ஷேடு தெரியுதா உங்களுக்கு? இப்போது சன் ஷேட். ஸோ இந்த மாரி பியூட்டி ஆப்ஷன்ஸு மாற்றிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாரி ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் இதில் HDR மோடை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், ISOவாக கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள்
சரி.
ப்ளூர் அடிக்கிற ஃபோட்டோ எடுக்கும் போதே ப்ளூர் ஆகணும், பிளர் ஆகணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஆக்கிக்கலாம். ஸோ இதில் கிரில்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கேப்சர் டச் பண்ணிங்கன்னா கேப்சர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டச் பண்ணோம்னா உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்துரும். ஸோ HDR camera mode வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் செட்டிங்ஸில் நீங்கள் உங்களோட ஃபோட்டோ கிளாரிட்டியை நீங்கள் கண்டிப்பாக இதில் மாற்றிக்கலாம். அதோட இல்லாமல் டைம் ஸ்டாம்ப், எந்த டைமில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற டேட் வித் டைம் இது உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குது. ஸோ இதில் நீங்கள் மிரர் கேமரா யூஸ் பண்ணி ஃப்ரண்ட் பேக்குங்கிற இதையும் கொடுத்துக்கலாம்.
எல்லாம் கிளம்பி வாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா டைனமிக் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு செகண்டுக்கு ஃபோட்டோஸை வாரி தள்ளிக்கிட்டே இருக்கும். பாருங்கள்,
சரி சரி.
எத்தனை செகண்ட்ஸ் நீங்கள் பிடிக்கிறீங்களோ அத்தனை ஃபோட்டோஸ் இது எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வந்து இடத்துல எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே பாருங்க, 43 ஃபோட்டோஸ் கிட்ட எனக்கு வந்திருக்கும். இது ஒரு வீடியோ மாதிரியே உங்களுக்கு ஓடுது பாருங்க. ஓகேங்களா? ஸோ நான் எடுத்ததை இப்போ நான் உங்களுக்கு திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கிறேன். அந்த டைனமிக்குங்கிறத இடத்தையே. இது ஒரு ஃப்ரீ அப்ளிகேஷனுங்கிறதுனால கொஞ்சம் ஆட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை மட்டும் பண்ணுங்க. நான் இப்போ ஒரு ஸ்பேஸ் அப்படி இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு சுற்றி எடுக்கிறேன் பாருங்கள்.
நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும் போதோ இல்லை எங்கேயாச்சும் மேலேருந்து குதிக்கிற மாதிரி கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இது அப்படியே வந்து உங்களுக்கு காமிக்கும். ஸோ இப்போ அந்த ஃபோட்டோஸ் இங்கே சேவ் ஆகிருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோவாக இல்லாட்டியுமே சின்ன ஒரு வீடியோ மாதிரி தான், ஒரு ஃபோட்டோவாக இல்லாமல் வீடியோ மாதிரியே எடுத்திருக்கு. ஸோ இதை வந்து ஜிப் ஃபைல்னு சொல்லுவாங்க, அனிமேட்டட் ஃபைல். அசைகிற பொருளை நீங்கள் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த அப்ளிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறோம். ஸோ இது போல் ஒரு சூப்பர் அப்ளிகேஷனோட உங்களை திரும்பி சந்திக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஃபேஸ்புக் பேஜான Tamil Android பாய்ஸை லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிங்க. இது போல் பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி ஒரு சூப்பரோட அப்ளிகேஷன் உங்களை சந்திக்கிறேன். Until bye from Prem, bye. உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி ஒரு சூப்பரோட அப்ளிகேஷன் உங்களை சந்திக்கிறேன். Until bye from Prem, bye.